ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட் ஒன்பது மூன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு இரண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு